வணக்கம், Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸில் ஆஃபர் மேலே ஆஃபர் மெகா சேலாக போட்டுகிட்டே இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 3 sarees 999 ஆஃபர் தான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீ எல்லாமே நல்ல ப்ரீமியம் சாரீ. எந்த சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த 3 சாரீ எடுத்தீங்கனாலும் வெறும் 999 ரூபா மட்டும்தான். ஸோ சாரீ வந்து நான் உங்களுக்கு பொறுமையாக காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ எல்லாம் நிறைய நிறைய நம்ம கிட்ட ஸ்டாக்கஸ் இருக்குது. ஒரே பீஸ் தான் கேட்டிங்கன்னா இருக்குது, நிறைய இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 3 சாரீ வெறும் 999 ரூபா, வாய்ப்பே இல்லைங்க. பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ நம்ம எவ்வளோக்கு போட்டோன்னு எல்லாருக்குமே தெரியும். இதில் நீங்கள் எந்த சாரீ வேணாலும் எடுத்துக்கலாங்க. 3 சாரியை எடுத்துட்டிங்கன்னா வெறும் 999 ரூபா தான். சூப்பரான ஆஃபருங்க. எல்லாமே ப்ரீமியம் சாரீஸ். ஸோ 999 ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை. Mangai Textiles ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். இந்த ஆஃபர் வந்து விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டே கொடுக்குறோம் நம்ம. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எந்த சாரி வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரீஸ்லையும் 2 பீஸ் 3 பீஸ் நம்ம கிட்ட ஸ்டாக்கஸ் இருக்கு. வேணுன்றவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகா இருக்கு. ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு red colour. So colour combination நீங்க பார்க்குற மாதிரியே தான் வந்துடும். இதெல்லாம் ஓப்பன் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. எந்த 3 சாரீஸ் நீங்க எடுத்தீங்கனாலும், எந்த 3 சாரீ எடுத்தீங்கனாலும் ஒன்லி 999 மட்டுமே தான் இந்த சாரீஸ் எல்லாம் இன்னைக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. 3 சாரீ நீங்க எடுத்துட்டீங்கன்னா 999 ரூபா மட்டுமே தான். சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக புக்கிங் நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் பார்த்து வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஒரு நாள் 2 நாள்ல தமிழ்நாட்டுக்குள்ள கொரியர் வந்துருங்க. 1 கேஜுக்கு நம்ம 50 ரூபா தாங்க கொரியர் சார்ஜே பண்றோம் நம்ம. நீங்க 3 சாரி எடுத்தீங்கன்னா மோஸ்ட்லி 1 கேஜ் தான் வரும் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கொரியர் சார்ஜுமே ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்கு டக்குன்னு இதெல்லாம் பாருங்க. லினன் சாரி எந்த 3 சாரி எடுத்துட்டீங்கனாலும் லினன் சாரி எடுத்துக்கலாம், ஒரு காட்டன் சாரி எடுத்துக்கலாம், ஒரு சித்தார்த் பிரீமியம் சாரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த சாரி நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். 999 ரூபா தான். ஓகேங்களா? 999 ரூபா சான்ஸே இல்லை. பாருங்க, டிசைன்ஸ்லாம் செமையா இருக்கு. எந்த 3 சாரி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். 999 ரூபா ஒன்லி 999 மட்டுமேங்க. சாரி பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. பியூர் லினன் சாரி, லினன் சாரியுமே உங்களுக்கு இந்த ஆஃபர்ல வந்துருது. ஸோ நீங்க ஒரு லினன் சாரி எடுத்துக்கலாம், ஒரு காட்டன் சாரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த 3 சாரி எடுத்தீங்கனாலும் ஒன்லி 999 மட்டுமே தான். 999 ரூபா மட்டும்தாங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபாஸ்டா நீங்க புக் பண்ணிக்கோங்க. அருமையான இந்த சாரீஸ் எல்லாமே 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 999 மட்டும்தான். 999 ரூபாயில உங்களுக்கு ஃபேன்சி காட்டன் சாரியும் வந்துருது. அழகான பாத்தீங்கன்னா காதி காட்டன் சாரியும் வந்துருது, லினன் காட்டன் சாரியும் வந்துருது. இதில் பாத்தீங்கன்னா டோலா காட்டன் சாரி, சாப்பா லினன் சாரி, இது பாத்தீங்கன்னா சாப்பா ஃபேப்ரிக். அடுத்து பாத்தீங்கன்னா சித்தார்த் பிரீமியம் சாரி ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்ல 3 சாரீஸ் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேன்சியா யூனிக்கா இருக்கு. ஸோ 3 சாரீஸ் ஒன்லி 999 மட்டுமே. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நீங்க 3 சாரி எடுக்கும்போது உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான் வரும். ஒன்லி 50 ரூபா மட்டும்தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுவோம். 1 கேஜ் தான் கண்டிப்பா வரும். ஸோ 1 கேஜுக்கு 1 கேஜ் 100 ml கூட வந்தா, 100 மில்லியம் கூட வந்தா கூட நம்ம வந்து உங்களுக்கு 50 ரூபா தான் கொரியர் சார்ஜ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த 3 சாரீஸ்ல உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. இதெல்லாம் டோலா சில்க் சாரீங்க, 550 சாரீஸ். இப்போ நம்ம பார்த்த சாரி எல்லாமே 550 சாரீஸ் தான். 999 கொடுத்துட்டு இருக்கோம். 550 சாரீஸ் மட்டும் 999 கொடுக்குறோம் அப்படின்னா அந்த சாரியோட காம்போ நீங்க பாருங்க எப்படியான ஒரு காம்போ அப்படின்னு. பிசினஸ் பண்றீங்களா, இல்ல ஒர்க்கிங் உமன்ஸா, இல்ல டீச்சர்ஸா, ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் நீங்க சூப்பரா பயன்படுத்திக்கோங்க. 3 சாரி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்லி 999 ரூபா. அந்த சாரி எல்லாம் செமையா இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே டோலா ஃபேப்ரிக் தான், வாய்ப்பே இல்லை. நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் சாரி எடுத்துக்கலாம், ஒரு லினன் சாரி எடுத்துக்கலாம், ஒரு இந்த சாரி எடுத்துக்கலாம். நீங்க வந்து டோலா ஃபேப்ரிக் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அருமையான ஆஃபர். எந்த 3 சாரீஸ் நீங்க எடுத்தீங்கனாலும் 999 ரூபா மட்டும்தான், சான்ஸே இல்லை. ஸோ இந்த சாரியெல்லாம் கையில வச்சிருக்காங்க பாருங்க. அந்த சாரியெல்லாம் வேற லெவலா இருக்குங்க. அருமையான இந்த சாரி சூப்பர் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.